இப்போத்த இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸ் வந்து எல்லாருமே டியூஷன் டியூஷன்னு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வீட்டை வந்து அவங்களுக்கு அண்டு டைம் ஒதுக்கி செல்ஃப் ஸ்டடிக்கு வந்து டைம் கிடைக்கிறதில்ல. அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகி மார்க்ஸ் குறைஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க, நைட் கிளாஸ் போகிறதால என்னால் படிக்க முடியலை, அதனால் மார்க்ஸ் எடுக்க முடியதில்லை. ஆனால் எனக்கு நானாக படித்து நானாக விளங்கி கொண்டால் தான் எனக்கு விளங்கும். அதனால் செல்ஃப் ஸ்டடிக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன். நானாக படித்ததை விளங்கி கொண்டு எக்ஸாம் எழுதினா தான் எனக்கு விளங்கும். அதனால தான் டியூஷன் போகிறதில்ல.
அம்மா அப்பாக்கள் போஸ்ட் பண்ணுவாங்களா படி படி அப்படின்னு சொல்லி?
இது வரைக்கும் அப்படி ஒரு இதே இல்லை. கேட்பாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும், அடிப்பாங்களா, மார்க்ஸ் குறைஞ்சா அடிப்பாங்களா, திட்டுவாங்களா, அப்படி இது வரைக்கும் நான் அப்படி ஒன்று ஃபீல் பண்ணதில்லை.
ஃபீல் பண்ணதே இல்லை. அப்ப ஆரம்பமே அப்பா சொன்ன மாதிரி அண்ணா அக்கா அப்படி படிச்சதாலதான் நீங்க படிச்சீங்களோ, இல்ல உங்களுக்கே தானே ஒரு ஆர்வம் இருந்தது?
எனக்கே ஆர்வம் இருந்தது. அவியலும் சாதிச்சிட்டுனா நான் சாதிக்காமல் இருக்கக்கூடாது, நானும் சாதித்து பெற்றோருக்கு பெருமை எடுத்து தரணும்.
கூடாது. நீங்க இந்த கல்வியில மட்டும் முன்னேற்றமா இல்லாம விளையாட்டுத்துறை, அதாவது கராம்லயும் நீங்கள் நேஷனல் லெவலுக்கு போயிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அது மேலான ஈடுபாடு உங்களுக்கு எப்படி வந்தது? கல்வியை தாண்டியும் ஒரு இன்னொரு துறையின் மேல ஆர்வம் உங்களுக்கு எவ்வாறு வந்தது?
நான் கிரேட் 9ல் வந்து கல்வி மட்டும்தான் எனக்கு உலகமாக இருந்தது. அதை தவிர்த்து அப்போது இருந்த உடற்கல்வி ஆசிரியர் பிரதீஷ்குமார் சார், அவர்தான் கரம் விளையாடுங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. நான் முதல் கேட்டது செஸ் பழக்குங்க சார்ன்னு. ஆனால் இப்போது இங்கே அவ்வளவு வசதி இல்லை செஸ் விளையாடுறதுக்கு, அதனால் கரம் விளையாடினாங்க. முதல் தடவை கிரேட் 9ல இருந்தே நேஷ்னல் ஒவ்வொரு முறையும் போகிறோம் நாங்கள். போன முறை ப்ரொவின்ஸில் சாம்பியன், இந்த முறை செகண்ட் பிளேஸ் எடுத்திருக்கோம். அப்படி என்னை பிரதீஷ்குமார் சாருன்ற வழிகாட்டலில் தான் இதுவரைக்கும் நாங்கள் வந்திருக்கோம். அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.